அனைவருக்கும் வணக்கம். கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துவோருக்கு மூன்று முக்கியமான புதிய அப்டேட்கள் வந்து வெளியாகிருக்கு. அது என்னென்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்க. அப்பதான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் நம்ம சேனலில் பெய்ட் ப்ரமோஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு பெய்ட் ப்ரமோஷனுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ண போகிறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னோட மெயில் ஐடி இல்லைனா இன்ஸ்டாகிராமை காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னென்ன அறிவிப்பு அதுன்னு பார்த்துடலாம். ஒவ்வொரு மாதத்தின் முதல் வாரத்திலே பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் சிலிண்டரின் விலையை வந்துட்டு கச்சா எண்ணெயின் விலையை பொறுத்து நிர்ணயம் செய்கிறாங்க. அதே போலவே இந்த மாதத்திற்கான கேஸ் சிலிண்டர் விலையில எந்த மாற்றமும் இல்லாமல் வீட்டுக்கு பயன்படுத்துறதில்ல. போன மாதம் பதினாலு கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரின் விலை எவ்வளோ இருந்ததோ சேம் அதே ரேட்டுக்கு தான் இந்த மாசமும் விற்பனை செய்யப்பட்டு வருது. இந்த நிலையில முதல் அறிவிப்பா கேஸ் சிலிண்டர்கள் வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினைந்து கேஸ் சிலிண்டர்கள் வழங்குவாங்க. அதுல பனிரெண்டு கேஸ் சிலிண்டர்களுக்கு நமக்கு மானியம் அப்படின்றது கிடைக்கும். நார்மலா கேஸ் சிலிண்டர் வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு மாதத்திற்கு முப்பது ரூபால இருந்து அறுபது ரூபா ஒவ்வொரு டைம் டெலிவரி ஆனதும் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல வந்து விழும். அதே வந்து உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தின் மூலமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நானூறு ரூபா வரையும் மானியம் அப்படின்றது பெற்றுட்டு வந்துட்டு இருப்பீங்க. இந்த மானியம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு பன்னிரெண்டு டைம் தான். அண்ட் பதினஞ்சு டைம் தான் உங்களுக்கு சிலிண்டர் வழங்க முடியும். அதற்கு மேலே நீங்கள் வேணும் சிலிண்டர் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ உங்களோட கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு என்ன ரீசன்னால உங்களுக்கு சிலிண்டர் தேவைப்படுது அப்படிங்கிற ப்ராப்பர் ரீசனை எழுதி கொடுத்தா மட்டும்தான் இனிமேல் சிலிண்டர் வழங்கப்படும் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் பன்னிரெண்டு சிலிண்டருக்கு மேலே உபயோகிக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பா ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் அப்படின்றது வழங்குறாங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸாக இருக்கவங்க, உங்கள் வீட்டில் வந்துட்டு நாங்கள் அடிக்கடி சமைக்க மாட்டோம், ஒரு வேளை தான் சமைப்போம் அப்படின்றவங்க, அண்ட் வந்துட்டு உங்களால் சிலிண்டரே வாங்க முடியல அப்படின்னு எனக்கு இவ்வளோ ரேட் இருக்குது, எனக்கு கம்மியான ரேட்டில் கிடச்சதுன்னா நான் வாங்கி யூஸ் பண்ணிப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்தியன் ஆயில் நிறுவனம் ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் அப்படின்றத கொடுக்குறாங்க. இது வந்து ஐந்து கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர். இந்த கேஸ் சிலிண்டரை நீங்கள் வாங்குறதுக்கு எந்த ஆவணமும் சமர்ப்பிக்கணும் அப்படின்ற எந்த கட்டாயமுமே கிடையாது அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுவே நம்ம பதினாலு கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் வாங்குறோம் அப்படின்னா அதற்கு சில வந்து பில் அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாதான் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். இது அப்படி கிடையாது. நீங்கள் இந்த ஐந்து கிலோ எடை கொண்டதை எந்த ஆவணமும் இல்லாமல் வாங்கிக்கலாம். இந்தியன் ஆயில் நிறுவனத்துக்கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாவே இதை வந்து கொடுத்துருவாங்க. ஒன்ஸ் காலி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்களே போயிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு ரீஃபில்லும் பண்ணிக்கலாம். டெலிவரியும் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு எனக்கு அமௌண்ட் வந்து பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஐந்து கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரை உபயோகித்து பயன்பெறலாம். ஸோ இது ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஸோ இந்தியன் ஆயில் நிறுவனத்துக்கிட்ட போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம், யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க அனைவருமே. அண்ட் மூன்றாவது அறிவிப்பா, உங்களுக்கு ஒன்ஸ் வந்து சிலிண்டர் டெலிவரி பண்ணும்போது டெலிவரி சார்ஜ் அப்படின்றது வாங்குவாங்க. ஒரு சில நபர்கள் வந்து டெலிவரி மேன் வந்து அதை கட்டாயப்படுத்தி வாங்குவாங்க. அந்த டெலிவரி சார்ஜ் அப்படின்றது நீங்களாக கொடுக்குற விஷயந்தான். இதற்கு நாங்கள் எந்த சார்ஜும் பண்ணப்படுறதில்ல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் டெலிவரி மேனுக்கு நீங்கள் அமௌண்ட் அப்படின்றது கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா விட்டுறலாம். இன்கேஸ் உங்களை வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க அப்படின்னா எந்த கேஸ் ஏஜென்சியில் உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கோ அவங்கள காண்டாக்ட் பண்ணி அவங்கள பற்றின புகாரை நீங்கள் தெரிவிக்கலாம். உடனடியாக ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்ற அறிவிப்பையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ மக்கள் அனைவருமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் அந்த அமௌண்ட் அப்படின்றது கொடுக்கலாம், இல்லைனா கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. கண்டிப்பாக இந்த மூன்று அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.